Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for B O T and M O T. Apply now.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்பது நான் வெங்கட் பிரியன். இன்னைக்கு டிஜிட்டல் திண்ணையில நம்ம பார்க்க போற அப்டேட் என்னன்னா, கோட்டை முழுக்க ஒரே பரபரப்பாகவும் பதட்டமாகவும் போயிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு நியூஸ் வந்ததுனால, அப்படி என்னதான் கோட்டையில பரபரப்பு பதற்றம் அப்படின்னு நம்ம வழக்கம் போல விசாரிச்ச வகையில முதல்வர் ஸ்டாலின் இன்னைக்கு ஜூலை ஏழாம் தேதி அன்னைக்கு கோட்டையில சுமார் நாலு மணி நேரம் பத்து துறைகளோட செயல்பாடுகளை முழுமையா ஆய்வு செஞ்சிருக்கார். இதுல துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒதுக்கப்பட்ட துறைகளுக்கும் சேர்த்து தான் இந்த ஆய்வை நடத்திருக்காரு ஸ்டாலின். முதல்வர் ஸ்டாலின் இப்படி ஒவ்வொரு துறையா ஆய்வு பண்றாரு என்னவா அப்படின்னு அதை பற்றி கோட்டை வட்டாரங்களை நம்ம கேட்டப்போ, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல தமிழ்நாடு முழுக்க இருநூற்று முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகள்லையும் உளவுத்துறை டீம் ஒன்று களமிறக்கப்பட்டுச்சு. இந்த டீம் ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் போய் கூலி தொழிலாளர்கள், விவசாயிகள், பெண்கள், மாணவர்கள்னு எல்லா தரப்பையும் சந்திச்சு பல்வேறு விவரங்களை பதிவு பண்ணியிருக்காங்க. திமுக ஆட்சியோட செயல்பாடுகள் எப்படி இருக்கு, இப்போ தேர்தல் நடந்தா நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க, கடந்த தேர்தலில் யாருக்கு நீங்க ஓட்டு போட்டீங்க அப்படின்னு பல்வேறு கேள்விகளை கேட்டு பதில்களை வாங்கியிருக்கு இந்த டீம். இந்த பதில்கள் எல்லாத்தையும் தொகுத்து ஒரு சர்வே ரிப்போர்ட்டா முதல்வர் ஸ்டாலின் கிட்ட ஒப்படைச்சிருக்கு உளவுத்துறை டீம். இந்த உளவுத்துறை ரிப்போர்ட்டை பார்த்ததும் முதல்வர் ஸ்டாலின் ரொம்பவே அப்செட் ஆயிட்டாராம். ஏன்னா இந்த ரிப்போர்ட்ல அறுபது சதவீதம் திமுக ஆட்சி மேல அதிருப்தி இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அதோட திமுக அரசு செயல்படுத்தி வர திட்டங்கள்ல கலைஞர் மகளிர் உரிமை தொகை அந்த ஆயிரம் ரூபாய் வழங்குற திட்டத்தை தவிர வேற எந்த ஒரு திட்டமுமே மக்கள்கிட்ட ஒரு பெருசா தாக்கத்தை ஏற்படுத்தலை அப்படின்னு சுட்டி காட்டியிருக்கு இந்த ரிப்போர்ட். கடந்த அதிமுக ஆட்சியில லேப்டாப், சைக்கிள்லாம் கொடுத்தாங்க இல்லையா, அந்த திட்டங்கள் ஏற்படுத்தின தாக்கத்தை விட குறைவாக தான் இருக்குது திமுக அரசோட மாணவர் கல்வி உதவித்தொகை திட்டம் அப்படின்னு அந்த ரிப்போர்ட் ரொம்ப ஸ்ட்ரைட்டாவே போட்டு உடைச்சிருக்கு. அதோட உள்ளாட்சி அமைப்புகளோட செயல்பாடுகள் சம்பந்தமாகவும் சாலை வசதி, குடிநீர் வசதி, கழிவுநீர் வசதி இது தொடர்பாகவும் பொதுமக்கள்கிட்ட பரவலான அதிருப்தி இருக்கு அப்படிங்கிற தகவலையும் உளவுத்துறை ரிப்போர்ட் கொஞ்சம் அண்டர்லைன் பண்ணியே காமிச்சிருக்கு. இந்த ரிப்போர்ட்டை முழுமையா உள்வாங்கிக்கிட்டதுக்கு அப்புறமா அதிரடியா களம் இறங்கியிருக்கிறாரு முதல்வர் ஸ்டாலின் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ரிப்போர்ட்டை வச்சுதான் ஒவ்வொரு துறையா ஆய்வு செய்ய முடிவு பண்ணாராம். முதல்ல அமைச்சர் சக்கரபாணியோட உணவுத்துறையை கடந்த மாசம் ஆய்வு செஞ்சாரு முதல்வர் ஸ்டாலின். அதுக்கப்புறமா பொதுப்பணித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, கூட்டுறவுத்துறைன்னு அடுத்தடுத்த துறைகளோட அமைச்சர்கள், அதிகாரிகளோட ஆய்வு கூட்டம் நடத்தி தன்கிட்ட இருக்கிற அந்த ரிப்போர்ட் அடிப்படையில் கேள்விகளை கேட்டு அவங்கள்ட்டேருந்து பதிலெல்லாம் வாங்கினார். இதோட தொடர்ச்சியாக தான் இன்னைக்கு ஜூலை ஏழாம் தேதி அன்னைக்கு தலைமை செயலகத்தில் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை, திட்டம் மற்றும் வளர்ச்சித்துறை, இயற்கை வளங்கள் துறை, போக்குவரத்து துறை, உயர்கல்வித்துறை, தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, பள்ளிக்கல்வித்துறை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறைன்னு மொத்தம் பத்து துறைகளோட ஆய்வு கூட்டங்களில் கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் நடத்தியிருக்காரு முதல்வர் ஸ்டாலின். இப்போ திமுகவினர்லாம் ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற பேர்ல ஒவ்வொரு வீடா போய் அரசோட திட்டங்கள் குறித்து மக்கள்கிட்ட கேட்டுட்டு வராங்க. இந்த ரிப்போர்ட்டும் இப்போ முதல்வர் ஸ்டாலினோட நேரடி பார்வைக்கு வந்துட்டு இருக்கு. ஏற்கனவே உளவுத்துறை கொடுத்த அந்த ரிப்போர்ட்டையும் இப்போ திமுகவினர் அனுப்பி வைக்கிற அந்த கிரவுண்ட் ரிப்போர்ட், இது ரெண்டுத்தையும் வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஆய்வு கூட்டத்தை நடத்தியிருக்காரு ஸ்டாலின். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் துறை தொடர்பாக மட்டும் கிட்டத்தட்ட முப்பது நிமிஷம் ஆய்வு மேற்கொண்டிருக்காரு ஸ்டாலின். அப்போ அரசு அறிவித்த அறிவிப்புகள்லாம் எத்தனை, வெளியிடப்பட்ட அரசாணைகள் எத்தனை, நடைமுறையில செயல்படுத்துகிற அறிவிப்புகள்லாம் எத்தனை, சில திட்டங்கள் முழுமையா போய் சேராம இருக்கிறது ஏன் அப்படின்னு நிறைய கேள்விகளை கேட்டு அதிகாரிகள்டேருந்து அந்த பதில்களை வாங்கியிருக்காரு ஸ்டாலின். சில கேள்விகளுக்கு நிதி பற்றாக்குறை தான் காரணம் அப்படின்னு அதிகாரிகள் தரப்புலேருந்து சொல்லப்பட்டிருக்கு. அரசு அறிவிக்கிற திட்டங்கள் மக்களை போய் ரீச் ஆகாம இருக்கு அப்படின்னா அந்த திட்டங்கள் மக்களை போய் சேர்றதுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துகிற வகையிலான என்ன மாதிரியான நடவடிக்கை நீங்க எடுத்தீங்க அப்படின்னு கேள்விகளை அடுக்கிக்கிட்டே போனாரு முதல்வர் ஸ்டாலின். அதோட மாவட்டங்களில் ஆட்சியர் இவங்கெல்லாம் பொதுமக்கள்கிட்ட வாங்குற அந்த மனுக்கள் மேலே நடவடிக்கை எடுக்கிறது இல்லையா? அப்படி நடவடிக்கை எடுத்திருந்தா சிஎம் செல்லுக்கு ஏன் இவ்வளோ பேர் மனு அனுப்புகிறாங்க, பொதுமக்கள்கிட்ட அந்த மனுவை வாங்கி என்னதான் பண்ணுறாங்க அப்படின்னு ரொம்ப காட்டமாகவும் கடுப்படிச்சு விட்டுருக்காரா முதல்வர் ஸ்டாலின். இந்த சூழ்நிலையில தான் வர்ற ஜூலை பதினொன்றாம் தேதி உள்ளாட்சித்துறை உள்ளிட்ட துறைகளோட ஆய்வு கூட்டங்களை நடத்த போறாரு முதல்வர் ஸ்டாலின். ஒரு பக்கம் ஆய்வு கூட்டங்கள், இன்னொரு பக்கம் தமிழகத்தோட அனைத்து பகுதிகளிலேருந்து ஒவ்வொரு நாளும் வந்துகிட்டே இருக்கிற அந்த ரிப்போர்ட், இது எல்லாத்தையும் வச்சு எங்கெல்லாம் ரிப்பேர் இருக்குதோ அங்கெல்லாம் சரிபார்த்தரணும் அப்படிங்கிற முனைப்போட தீவிரமாக செயல்பட்டு இருக்காராம் முதல்வர் ஸ்டாலின். இதனால தான் கோட்டையில் ஒரே பரபரப்பும் பதற்றமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க கோட்டை வட்டாரங்களை சேர்ந்தவங்க.
Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for B O T and M O T. Apply now.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.